பலாக்கொட்டையை சாம்பாரில் போட்டு சாப்பிட்ருப்போம், புளிக்குழம்புல போட்டு சாப்பிட்ருப்போம், அப்படி இல்லாட்டினா கிரேவி செஞ்சு கூட சாப்பிட்ருப்போம். ஆனால் இது போல் செய்து சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை செய்யறதுக்கு பலாக்கொட்டை ஒரு இருபது போல் எடுத்து வச்சுருக்கேன். இதை தோலை எடுத்துட்டு வந்துடுறேன். தோலை எடுத்துட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு மூணு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு மூணு விசில் வரட்டும், சரியாக இருக்கும். ரொம்ப அதிகமாக வேக வைக்க வேணாம். இப்போ நம்ம கடலைப்பருப்பை ஊற போட்டுக்கலாம். நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து இதை ஊற போட்டுக்கிறேன். கரெக்டாக ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டுங்க. இதை ஊற வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பலாக்கொட்டை நல்லாவே வெந்திருக்குது. இது போல் லைட்டாக மசிச்சு பார்த்தா நல்லா இதாவது வெந்திருக்குது. இப்போ இதை மிக்சி ஜாரில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், லைட்டாக கொர கொரப்பாக மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது போல் லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு நாலஞ்சு பூண்டு பற்கள், ஒரு சின்னதாக ஒரு பீஸ் இஞ்சி தோல் சீவிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு நாலஞ்சு வரமிளகாய் சேர்த்து இதை லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது போல் லைட்டாக அரைச்சா போதும். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. இப்போ நம்ம ஊற வச்ச பருப்பை பார்க்கலாம். நல்லா ஊறி வந்திருக்குது. இப்போ இதில் தண்ணியை ஃபுல்லாக வடிய விட்டுறணும். தண்ணியை வடிய விட்டுட்டு நம்ம வெறும் கடலைப்பருப்பு மட்டும் சேர்த்துக்கணும். இப்போ இது போல் கடலைப்பருப்பை சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்காதுங்க. இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்து வந்துருங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா நல்லா இருக்காது. இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன்.
கடலைப்பருப்பு அரைக்கும் போது தண்ணி சுத்தமாக சேர்க்கக்கூடாது. தண்ணி எதுவும் சேர்க்காம தான் லைட்டாக இது போல் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதில் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம்.
ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் அதை வந்து சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் பொடியாக நறுக்கி அது கூட சேர்த்துட்டு அது கூடவே கொத்தமல்லி தலையும் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணதையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பலாக்கொட்டையை சேர்த்துக்கலாம். இது போல் சேர்த்துட்டு இப்போ இதில் நான் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சதை எடுத்து வச்சுருந்தேன். அரைக்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்ச கடலைப்பருப்பையும் சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து கொடுத்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசால் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மசால் வடைக்கு தட்டி எடுக்கிறது போல் தட்டி எடுத்துக்கணும். இது போல் பலாக்கொட்டை சேர்த்து நீங்கள் இது போல் மசால் வடை செய்யும் போது டேஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இப்போ பலாக்கொட்டை சீசன் நீங்கள் செய்து பார்க்கலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், இது போல் நல்லா மெலிசாவே கொஞ்சம் தட்டிக்கோங்க, ரொம்ப மொத்தமாக தட்டாதீங்க. இது போல் தட்டின வடையை நல்லா எண்ணெயை சூடுபடுத்திட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சுட்டு ஒரு நாலு வடை சேர்த்து கொடுத்துக்கிறேன்.
நல்லா ஒரு பக்கத்து வேகட்டும். நல்லா ஒரு பக்கத்து வெந்தோடனே திருப்பி கொடுத்துட்டு நல்லா ரெண்டு பக்கட்டும் வேக வச்சு எடுங்க. அடுப்பை மீடியமாக வச்சு, அப்போ தான் நல்லா உள்ளே வெந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கட்டும் செவந்து வெந்து வந்துடுச்சு. இப்போ எடுத்துடுறேன். அடுத்ததும் அதே போல் ஒரு நாலு வடையை சேர்த்து எல்லா வடையும் அதே போல் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுங்க. அப்போ தான் நல்லா உள்ளே வெந்து மேலே மொறு மொறுப்பாக உள்ளே நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதே போல் வித்தியாசமான இந்த பலாக்கொட்டை கடலைப்பருப்பு வடை செய்து பாருங்கள். சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வடை பார்த்தீங்கன்னா மேலே மொறுமொறுப்பாக உள்ள லைட்டாக சாஃப்டாக
ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த பலாப்பழம் சீசனில் இந்த பலாக்கொட்டை ரொம்ப சூப்பராக உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கி இதே போல் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ.